Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஸ்வீட் செய்யலான்னு நினச்சப்போ இந்த ஸ்வீட் வந்து கண்ணில் பட்டுச்சு. ட்ரை பண்ணேன், நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் வீடியோஸ் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வந்து காய்ச்சி ஆற வச்சுன பால் வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு விட்டு கலந்து எடுத்துக்க போகிறேன். கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கணும். ஃபுல்லாக ஊற்றிட்டோம் அப்படின்னா தண்ணி ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலக்கணுன்னா இந்த இந்த பதத்துக்கு வந்து இருக்கணும். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா கேரமல் வந்து செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு மூணு ஸ்பூன் அளவு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி வந்து விட்டுக்கலாம், நிறைய விட்டுறக்கூடாது. இன்னொன்று, அந்த பச்சரிசி மாவோட நீங்கள் முட்டை வேணும்னா சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம் தான். எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காதனால நான் வந்து சேர்த்துக்கல. இல்லாட்டி நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க, இன்னுமே கேக் சூப்பராக வந்துட்டு வருங்க. எந்த பாத்திரத்தில் வந்துட்டு யூஸ் பண்ணுறோமோ அந்த பாத்திரத்துக்கு நான் வந்து மாற்றிக்கிறேன். பாருங்கள், நல்லாவே கலர் கிடச்சிருச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கலந்து வச்சதை வந்து எடுத்து அடுப்பில் வந்து வச்சுக்கலாம். வச்ச உடனுமே பார்த்தீங்கன்னா கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் கவனமாக வந்துட்டு கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பால் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சமே வந்து சேர்த்துக்கலாம். வாசனைக்கு நீங்கள் வந்து வெண்ணிலா எசம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஏலக்காய் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், கட்டி விழுந்துடக்கூடாது, கட்டி ஆகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரையும் பார்த்திங்கன்னா இனிப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு எந்த பாத்திரத்தில் செய்கிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து நான் மாற்றிக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி எனக்கு என்கிட்ட ஸ்டாண்டு இல்லாததுனால நான் வந்து ஒரு மூணு கல் வந்து எடுத்து அதை வந்து ஸ்டாண்டு மாதிரி பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் பயன் அப்படி வச்சுக்கோங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஒரு குச்சி வச்சு குத்தி பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறது தெரியும். ஒட்டாமல் வந்துருந்துச்சுன்னா. கொட்டும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த பக்கமாக போயிடுச்சு. அது மட்டும்தான் எனக்கு வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.